கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். கடந்த முறை நாங்கள் பார்த்த 16வது காரியம், கர்த்தருடைய வசனம் அவர்களுக்கு நிந்தையாக இருக்கிறது, அது மேல் அவர்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லி நாம் கடந்த முறை நாங்கள் கொஞ்சம் தியானித்தோம். ஸோ மிகவும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற கர்த்தருடைய வார்த்தை நமக்கு முக்கியம். என்ற அந்த கர்த்தருடைய வார்த்தையின்படித்தான் நாம் வாழ்ந்தால்தான் பார்த்தீங்கன்னா நித்தியத்துக்குள்ளாம் பிரவேசிக்க முடியும், பரலோக ராஜ்யத்துக்குள்ளாம் காலடி வைக்க முடியும். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் அது முதன்மையாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை கர்த்தருடைய வார்த்தைப்படி கட்டப்பட வேண்டும். அதான் கர்த்தர் விரும்புகிறார். அப்போ அவருடைய சத்தத்தை நாம் கேட்க நம்முடைய செவியை நாம் எப்போதும் திறந்த வண்ணமாக இருக்க வேண்டும். ஸோ இன்றைக்கு நாம் மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். 17வது காரியத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். பாருங்கள், அதை என்னன்னு சொன்னால் எரேமியா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் 7ஆம் அதிகாரம் 18-19 உள்ள வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். எனக்கு மனமடிவு உண்டாக அந்நிய தேவர்களுக்கு பான பலிகளை வார்க்கிறார்கள். அவர்கள் வானராக்கினைக்கு பணியாரங்களை சுடும்படி பிள்ளைகள் விறகு பொறுக்கிறார்கள். பிதாக்கள் நெருப்பு மூட்டுகிறார்கள். ஸ்திரீகள் மா பிசைகிறார்கள். அவர்கள் எனக்கா மனமடிவு உண்டாக்குகிறார்கள். தங்கள் முகங்கள் வெட்கத்துக்குட்படும்படி அவர்கள் தங்களுக்கே அல்லவோ மனமடிவு உண்டாக்குகிறார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்ன்னு சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, 17வது காரியம் என்னென்றால், குடும்பமாக கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறார்கள். 17வது காரியம் அதான் இங்கே பார்க்கிறோம். பாருங்க, அந்நிய தேவர்களுக்கு பான பலிகளை வாக்குறார்கள். யாரு? அவர்கள் வானராக்கினைக்கு பணியாரங்களை சுடும்படி பாருங்க பிள்ளைகள் விறகு பொறுக்கிறார்கள். அடுத்தது பிதாக்கள் நெருப்பு மூட்டுகிறார்கள், ஸ்திரீகள் மா பிசைகிறார்கள். பாருங்க, சேர்ந்து என்ன செய்கிறார்கள் என்றால் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறார்கள். பாருங்க, இந்த காரியத்தில் குடும்பமாக செயல்படுகிறார்கள். பாரு, இன்றைக்கு பார்த்தீங்க கர்த்தர் நமக்கு கிருபையாக பிள்ளைகளை தந்திருக்கிறார். பார், நமக்கு நல்ல ஒரு குடும்பத்தை கர்த்தர் தந்திருக்கிறார், நல்ல மனைவியை தந்திருக்கிறார், நல்ல கணவர்மாரை தந்திருக்கிறார், நல்ல பிள்ளைகளை தந்திருக்கிறார். ஆனால் நாம் குடும்பமாக நாம் என்ன செய்கிறோம் பாருங்க. இன்றைக்கு குடும்பமாக நாம் பல காரியத்தை நாம் செய்கிறோம். குடும்பமாக நாம் விடுமுறைகளுக்கு போகிறோம். குடும்பமாக பார்த்து நாங்கள் சாப்பிட போகிறோம், ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போகிறோம். குடும்பமாக பார்த்தீங்கன்னா நாம் சில நேரம் சேர்ந்து நாம் டிவி பார்ப்போம். நாங்கள் சேர்ந்து நாங்கள் பல இடங்களுக்கு நாங்கள் போகலாம், ஷாப்பிங் போகலாம். இப்படி பல காரியங்கள்லாம் குடும்பமாக நாம் செய்கிறோம். ஆனால் குடும்பமாக நாம் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து நாம் ஜெபிக்கிறோமா? சிந்திச்சு பாருங்க. ஆனால் அதை நாம் செய்வதில்லை. குடும்பமாக கர்த்தரை நாம் தேடுவதில்லை. ஆனால் குடும்பமாக நாம் என்ன செய்கிறோம் என்று பார்த்தீங்கன்னா, உலக ரீதியாக எல்லா காரியத்தை நாம் செய்கிறோம் குடும்பமாக. ஆனால் கர்த்தரை தேடுகிற காரியத்திலே பார்த்தீங்கன்னா நம் குடும்பமாக நாம் செயல்படுவதில்லை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பல குடும்பங்களை தான் போகணும்னு பல குடும்பங்களிலே குடும்ப ஜெபமும் இல்லை. அப்போ அவங்க சொல்கிறாங்க குடும்ப ஜெபம் என்னத்துக்கு, நாம் சபையில் நாம் ஜெபிக்கிறோம், தனித்தனியாக நாம் ஜெபிக்கிறோம் தானே, வேறு என்னத்துக்கு குடும்ப ஜெபம்னு சொல்லி சில பேர் அதை அலட்சியம் பண்ணுகிறார்கள். பாருங்க, குடும்பமாக எல்லாத்தையும் நாம் செய்கிறோம். குடும்பமாக நாம் கர்த்தருக்கு நன்றி சொன்னால் என்ன தப்பா அதில் இருக்குது? இல்லையே. குடும்பமாக நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லலாம். பாருங்கள், ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக நாம் குடும்ப வாழ்க்கையை வாழ கர்த்தர் கிருபை செய்கிறார். பாருங்கள், எவ்வளோ குடும்பங்களே பிரச்சனைகள் காணப்படுகிறது. பாருங்கள், எவ்வளோ குடும்பங்களிலே பார்த்தீங்கன்னா பிரிவினைகள் உண்டாகிறது, எவ்வளோ குழப்பங்கள் குடும்பங்களிலே காணப்படுகிறது. ஆனால் கர்த்தர் நம்முடைய குடும்பங்களிலே பார்த்தீங்கன்னா கர்த்தர் இந்த அளவுக்கு நம்மை ஆசீர்வதித்து கர்த்தர் இந்த அளவுக்கு நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். பாருங்கள், பிள்ளைகளை கர்த்தர் கிருபையாக எங்களுக்கு தந்து நல்ல சுக பலத்தோடு பிள்ளைகள் இருக்கிறார்கள். பாருங்கள், எந்த குறை இல்லாதபடிக்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள். படிக்கத்தக்க நல்ல ஞானத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். நல்ல வேலை வாய்ப்பு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். பாருங்கள், நாம் விரும்புவதெல்லாம் வாங்கக்கூடிய வசதியை கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். அப்போ அதெல்லாம் கர்த்தருடைய கிருபையாலே தான் வருகிறார். அப்போ கர்த்தருக்கு நாம் எவ்வளோ நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். குடும்பமாக நாம் சேர்ந்து கர்த்தரை நாம் ஆராதிக்க வேண்டும். பாருங்கள், அதை நாம் செய்வதில்லை. அதுக்கென்று நாம் நேரத்தை ஒதுக்குவதில்லை. அதான் கர்த்தர் சொல்ல, குடும்பமாக சேர்ந்து என்ன செய்கிறார்கள் என்றால் வானராக்கினைக்கு பணியாரங்கள் சுடும்படிக்கு எல்லாம் குடும்பமாக செய்கிறார்கள். பாருங்க, அப்போ அந்த விக்கிரத்துக்கு எல்லாம் செய்கிறதுக்கு எல்லாம் குடும்பமாக செயல்படுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய காரியத்துக்கு என்று பார்த்தீங்கன்னா சில நேரம் பார்த்தீங்கன்னா மனைவிமார் தான் சில நேரம் உபவாச கூட்டத்துக்கு வருவார்கள். கணவன்மார் பார்த்து சொல்லுவாங்க, நீ போ, நான் வரையில்லைன்னு சொல்லி டயர்ட்டாக இருக்குன்னு சொல்லி இருப்பார்கள். பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு வரையில்லை, எனக்கு படிப்பு இருக்குது, நான் டெஸ்ட்டுக்கு படிக்கணும்னு சொல்லி அவர்கள் அதை சாட்டு போக்கு சொல்லி போட்டு அவர்கள் வீட்டை இருப்பார்கள். ஆனால் உண்மையாக படிக்கிறார்களா அது கர்த்தர் தான் அறிவார். அது பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கர்த்தரை தேடுகிற காரியத்திலே எல்லாம் திக்கு திக்காக தான் இருக்கிற மனைவிமார் மட்டும் தனியாக போய் ஜெபித்துட்டு வருவார்கள். சனிக்கிழமை உபவாச கூட்டங்களிலே குடும்பமாக சேர்ந்து போவதில்லை. பிள்ளைகள் எல்லாம் திக்கு திக்காக போகிறது. பாருங்க, கணவன்மார் வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயும் போவார்கள். ஆனால் சேர்ந்து கர்த்தரை தேடுவதில்லை. மற்றது குடும்ப ஜெபத்திலே பார்த்தீங்கன்னா குடும்ப ஜெபம் இன்றைக்கு அநேக குடும்பங்கள் இல்லை. அது கிறிஸ்தவ குடும்பம்னு சொல்லுகிறதார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா குடும்ப ஜெபம் இன்றைக்கு அநேக குடும்பங்களில் காணப்படாமல் இருக்கிறது. பாருங்க, ஊழியக்கார் குடும்பத்தில் கூட குடும்ப ஜெபங்கள் இல்லை. பாருங்க, சபை நடத்துகிறவர்களுடைய வீட்டில் கூட குடும்ப ஜெபங்கள் இல்லாமல் இருக்கிறது சில குடும்பங்களிலே. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய காரியத்தை அலட்சியம் பண்ணுகிறோம். நாம் காரியத்தை குடும்பமாக எல்லா காரியத்தையும் செய்ய நான் தெரிஞ்ச நமக்கு கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க நாமே அந்த நேரத்தை நாம் ஒதுக்குவதில்லை. பாருங்கள், எவ்வளவு காரியத்தை நாம் நேரத்தை ஒதுக்குறோம். எண்டில் இருப்பதுக்கு நாம் நேரத்தை ஒதுக்குறோம், சாப்பிடுவதற்கு நாம் நேரத்தை ஒதுக்குவோம், டிவி பார்ப்பதுக்கு நாம் நேரத்தை ஒதுக்குவோம். பாருங்கள், நாம் செய்தியை கேட்பதற்கு நாம் என்ன நேரத்தை ஒதுக்குவோம், டெலிஃபோன் பேசுவதற்கு நாம் நேரத்தை ஒதுக்குவோம். இப்படி பல பல காரியத்துக்கெல்லாம் நேரம் நமக்கு இருக்குது. ஆனால் ஒரு கொஞ்சம் நேரம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து குடும்பமாக நாம் 2-3 பாட்டை படித்து கர்த்தருடைய வார்த்தை நாம் வாசித்து தியானித்து அதை குறித்து பிள்ளைகளோடு நாம் கதைத்து அந்த காரியங்களை நாம் செய்வதில்லை.
அந்த உபாகத்தில் நாங்கள் பார்த்து நாம் 6ஆம் அதிகாரம் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் நீ போகும் போதும் உட்கார போதும் எழுந்திருக்கும் போதும் படுத்திருக்கும் போது வேலை குறித்து பேசுன்னு சொல்லி கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். மற்ற 78ஆம் சங்கீதத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் பிள்ளைகளுக்கு நாம் கர்த்தர் கேட்ட விதமாக நடக்கும்போது அதான் நன்மை வருகிறதை நாங்கள் பார்த்து நாங்கள். ஸோ இப்படியே பல காரியங்கள் இருக்குது, எல்லாம் நமக்கு நன்மைக்காகத்தான் இதை நாம் செய்ய சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்கள், அவங்க எல்லாம் பாருங்க உலக காரியத்துக்காக அவர்கள் எல்லாம் ஒன்று கூடி செயல்படுகிறார்கள். பாருங்க, 19ஆம் வசனம், அவர்கள் எனக்கா மனமடிவு உண்டாக்குகிறார்கள், தங்கள் முகங்கள் வெட்கத்துக்கு உட்படும்படி அவர்கள் தங்களுக்கு அல்லவோ மனமடிவு உண்டாக்குகிறார்கள் கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, அப்போ இது என்ன நடக்குமெண்டா, கர்த்தரை நாம் குடும்பமாக தேடாமல் போனோம் என்றால் சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து குழப்பங்கள் உண்டாகும். அதான் ஏற்கனவே நான் சொல்லிக்கிறேன், பிள்ளைகள் வந்து பின்மார்க்கமாய் போகிற நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள், பிழையான நண்பர்களால் இழுப்புண்டு போய்விடுவார்கள், பாவ பழக்கங்களில் சிக்குண்டு போய்விடுவார்கள். பாருங்க, 24 மணித்தான் நாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது நம்முடைய பிள்ளைகளை. அப்போ அவர்களை யாரோடு கதைக்கிறார்கள், எப்படியானவர்களோடு உறவு வைத்திருக்கிறார்கள், அவர்கள் எங்கே போகிறார்கள் வருகிறார்கள் சொல்லி நமக்கு தெரியாது. அப்போ அவர் என்னென்ன காரியம் செய்கிறான்னு கூட நமக்கு தெரியாது. அப்போ அதனால தான் வந்து நாம் ஜெபத்தாலே நாம் என்ன செய்யணும், குடும்பமாக நான் சேர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும். அப்போ நான் ஜெபித்து பாருங்க, பிள்ளைகளுக்கு நாம் வந்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி எச்சரித்து இந்த காரியங்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்ற வேண்டும் என்ற கர்த்தர் எல்லாவற்றையும் கவனிக்கிறார், கர்த்தர் நம்மோடு கூட தான் இருக்கிறார், ஆகவே நான் நோக பண்ணக்கூடாது என்று சொல்லி எல்லா காரியத்தையும் குறித்து பிள்ளைகளோடு நான் கதைக்க கதைக்கத்தான் கர்த்தருக்கு பயப்படுற பயம் அவனுக்கு உண்டாகும். அப்போ நாம் வந்து குடும்பமாக ஜெபிக்காம அதுக்கு நேரத்தை ஒதுக்காமல் இருந்தோம் என்றால் அவன் பார்த்தீங்கன்னா அப்படியே காலப்போக்கில் அவன் வந்து அப்படியே கர்த்தரை விட்டு தூரம் போகிறது கேட்டு வித ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதான் நாம் இது கவனமாக இருக்க வேண்டும் இந்த காரியத்தில். அப்போ கர்த்தரை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் குடும்பமாக நாம் தேட வேண்டும். பாருங்க, எஸ்றா 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். எஸ்றா இப்படி விண்ணப்பம் பண்ணி அறிக்கையிட்டு அழுது தேவனுடைய ஆலயத்துக்கு முன்பாக தாழ விழுந்து கிடக்கையில் இஸ்ரவேல் புருஷரும் ஸ்திரீகளும் பிள்ளைகளுமான மகா பெரிய சபை அவனிடத்தில் வந்து கூடிட்டு ஜனங்கள் மிகவும் அழுதார்கள். பாருங்க, இப்போ ஜெபிக்கிற பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் பாருங்க, இஸ்ரவேலில் புருஷரும் ஸ்திரீகளும் பிள்ளைகளுமான மகா பெரிய சபை அவனிடத்தில் வந்து கூடிட்டு ஜனங்கள் மிகவும் அழுத. பாருங்க, ஜெபத்தில் பார்க்கும்போது பிள்ளைகளும் சேர்க்கப்படுகிறார்கள். இன்றைக்கு நாம் ஜெபம் வரும்போது பிள்ளைகளை நாம் தள்ளி விடுகிறோம். இன்றைக்கு பிள்ளைகளை நாம் என்ன செய்கிறோம், விளையாட்டு விடுகிறோம். பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விளையாடி கொண்டிருப்பான் ஜெப நேரங்களில், உபவாச கூட்டங்களிலே பார்க்கும்போது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் செய்கிறார்கள், புருஷர்கள், ஸ்திரீகள், பிள்ளைகள், குடும்பமாக அவர்கள் சேர்ந்து கர்த்தரை நோக்கி கதறி அழுகிறார்கள், ஜெபிக்கிறார்கள். பாரு, இன்றைக்கு நாம் என்ன பிள்ளைகளை ஒதுக்கி விடுகிறோம். ஜெபம் என்று சொன்னால் கர்த்தருடைய காரியம் என்று ஒதுக்கி விடுகிறோம். படிப்பு காரியம் என்று பிள்ளைகளை நாம் வந்து பக்கத்தில் வச்சு சொல்லி கொடுக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய காரியம் என்று அவன் வந்து விளங்காது, அவனை புரியாது சொல்லி அவனை நாம் ஒதுக்கி விடுகிறோம். அப்படி இல்லை. பாருங்க, அந்த எஸ்ரா அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் ஒன்று கூடி வந்து இப்போ ஒரு சபையாக மாறாங்க. அப்போ என்னன்னா எல்லா குடும்பங்களும் வாரார்கள், கணவன் மனைவி பிள்ளைகள்னு சேர்ந்து சேர்ந்து வாரார்கள். இப்போ எரேமியால நாங்கள் பார்த்த நாங்கள் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த விக்கிரத்துக்கு பணியாரம் சுடுவதற்காக பிள்ளைகள் பாருங்க, புருஷர் மனைவிமார் எல்லாரும் சேர்ந்து அதுக்காக செயல்படுகிறார்கள். ஆனால் இங்கே எஸ்ராலை நாங்கள் பார்க்கும்போது கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறதுக்காக பாருங்க, பிள்ளைகள், ஸ்திரீகள், புருஷர் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு சபையாக திரண்டு வந்து கர்த்தருக்கு முன்பாக அழுது ஜெபிக்கிறார்கள். பாருங்க, இந்த நாட்களிலே எப்படியான காரியம் பார்க்க முடியல. இன்றைக்கெல்லாம் ஜெபம் என்றால் எல்லாம் திக்கு திக்கு தான், சேர்ந்து குடும்பமாக போய் ஜெபிப்பதில்லை. அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா படிப்புன்னு சொல்லி படிப்புக்கு படிக்க டெஸ்ட்டுக்கு படிக்க வேணும்னு சொல்லி அவர்கள் வராமல் விட்டுருவார்கள். புருஷமார் பார்த்தீங்கன்னா எனக்கு டயட்டுன்னு சொல்லி அவர்கள் வராமல் விட்டுருவார்கள். பாருங்க, மனைவிமார் தான் அதிகமாக இப்போ வந்து சனிக்கிழமையில உபவாச கூட்டங்களை ஜெபிக்கிறார்கள். பாருங்க, குடும்பமாக போய் ஜெபிப்பதில்லை. இன்றைக்கெல்லாம் அலட்சியம் பண்ணுகிறோம் நாம் கர்த்தருடைய காரியத்தை. அதான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதான் அநேக குடும்பங்களிலே பிரச்சனை காண என்ன கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்பதில்லை. இன்னொரு காரியத்தை உங்களை நான் காட்ட விரும்புகிறேன். 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களெல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. பாருங்க, அப்ப பாருங்க, தாவீது தன்னுடைய மகனாகி சாலமோனை பார்த்து சொல்லுகிற ஆலோசனையை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கிற. பாருங்க, அவர் என்ன சொல்லுகிறார்? நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து, முதலாக சொல்லுகிறார், நீ வந்து உன் ஞானம் உனக்கு இருக்குதான், நல்லதுதான், ஆனால் நீ பிதாவின் தேவனை முதல் நீ அறிய வேண்டும். முதல்ல சொன்ன நீ தேவனை முதல் நீ அறிய வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரை உத்தம இருதயத்தோடு உற்சாக மனதோடும் நீ சேவி. ஒன்று நீ அறிய வேண்டும், இன்னொன்று நீ வந்து எப்படி அவரை சேவிக்க வேண்டும் என்றால் பாருங்க, அவரை உத்தம இருதயம். இன்றைக்கு உத்தம இருதயம் நமக்கு இருக்கா? நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோமா? உத்தம இருதயத்தோடு உற்சாக மனதோடு நீ சேவின்னு சொல்லி நாம் பிள்ளைகளை பார்த்து சொல்லி கொடுக்குறோமா இன்றைக்கு? அப்போ இதெல்லாம் நாம் குடும்ப ஜெபத்தில் தான் பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க முடியும், இந்த காரியம் சொல்ல முடியும். பாருங்க, நீ சொல்லணும், உங்கள் பிதாவின் தேவனை நீ வந்து நீ அறிய வேண்டும்னு சொல்லி சொல்ல வேண்டும் பிள்ளைகளுக்கு. அது உற்சாக இருதயத்தோடு, உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடு நீ தேவனை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி அதை நாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். சும்மா ஏனோ தானோடு கர்த்தரை சேவிப்பதில்லை. அப்போ அது நாம் சொல்லிக் கொடுக்கோம் பெற்றோராகி நாம். அடுத்தது கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களெல்லாம் அறிகிறார். அப்போ நாம் வந்து கர்த்தருக்கு மறைவாக நாம் ஒன்றும் செய்ய முடியாது. நான் சொல்லிக் கொடுக்கணும். பெற்றோராகி நமக்கு நீ இதெல்லாம் மறைக்கலாம், ஒளிந்திருந்து நண்பரோடு நீ என்னென்ன செய்தாலும் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தருக்கெல்லாம் வெளியரங்கமாக இருக்கும். கர்த்தருக்கு எல்லாம் தேவனுக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு நீ ஒன்றும் மறைக்க முடியாது. அதெல்லாம் நான் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் அவனுக்கு தெரியும். பெற்றோருக்கு மறைக்கலாம்னு சொல்லி போட்டு அவன் மறைக்கலாம், ஆனால் தேவனுக்கு மறைக்கலாம். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அவர் எல்லாம் அறிவார்னு சொல்லி நினைவுகளின் தோற்றங்கள் எல்லாம் அறிகிறார். அப்போ நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். சொல்லிக் கொடுக்கணும். நீ கர்த்தரை தேடினால் நீ அவரை கண்டுபிடிக்கலாம், நீ அவரோடு நீ பேச முடியும் என்று நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அடுத்து நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார்.
அதை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு பக்கத்தும் இல்லை, மற்ற பக்கத்தையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் குடும்ப ஜெபங்களிலே தான் பிள்ளைகளுக்கு நான் கற்றுக் கொடுக்க முடியும். அப்போ இதுக்கு நான் நேரத்தை ஒதுக்கி கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து பிள்ளைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாம் எல்லாம் சேர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும். இஸ்ராயலை நாங்கள் பார்த்தோம், அவர் அழுது ஜெபித்தார்கள் எல்லாரும் சேர்ந்து. அப்போ இன்றைக்கு நாம் பாருங்கள், பல ஜெபங்கள் இருக்குது, பல தேவையோடு இருக்க மக்கள் இருக்கிறார்கள், பல பிரச்சனையோடு இருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் நாம் சேர்ந்து குடும்பமாக நாம் ஜெபிக்கலாம் அவர்களுக்காக. அப்போ பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கலாம், எப்படி என்னென்ன காரியங்களுக்கு ஜெபிக்க வேண்டும்னு சொல்லி அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்கலாம். அப்போ இதெல்லாம் பாருங்க எவ்வளோ முக்கியம்னு சொல்லி. அப்போ இதால் பிள்ளைகள் கற்றுக்கொள்கிறார்கள். அப்போ இது மூலமாக அவர்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தருக்குள் கெட்டி சேருவதற்கு இது ஒரு வழி உண்டாகும் இந்த காரியம். அப்போ இதெல்லாம் நாம் கவனமாக இருக்கணும். அதான் குடும்ப ஜெபம் முக்கியம் இந்த காரியத்தில். அதான் பாருங்க, அவர்கள் பார்க்க எரேமியால் குடும்பமாக அந்த விக்கிரத்துக்கு பணியார சுடுவதற்காக குடும்பமாக செயல்பட்டார்கள். அப்போ நானும் நீங்களும் பார்த்தீங்கன்னா உலக காரியத்துக்கு அல்ல, தேவனுடைய காரியத்துக்காக நாம் குடும்பமாக நாம் கர்த்தரை சேவிப்போம். ஆக மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.